Sir வணக்கம் சார்.
வணக்கம்.
பல நாட்களாக சென்னையில் அந்த ரிப்பன் மாளிகை முன்பு போராட்டம் நடத்தி கொண்டிருந்த அந்த துப்புரவு பணியாளர்கள் நேற்று நள்ளிரவு வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். எப்படி பாக்குறீங்க?
இல்லை, கைது செய்யட்டும், அவங்கள அந்த இடத்துலேருந்து இது பண்ணட்டும். நாளைக்கு குடியரசு சுதந்திர தினம், சுதந்திர தினத்துக்கு முன்னாடி எப்பொழுதுமே சுதந்திரத்தை பறிப்பாங்க. மீறி ஏதாவது ரெசிஸ்ட் பண்ணோம்னா அங்கே அந்த ஜல்லிக்கட்டுக்கு எதிரான போராட்டத்தில் இதே மாதிரி தான் 26, அப்போ 26 குடியரசு தினம் வந்துச்சு. அதுக்காக வந்துட்டு அடித்து துரத்துனாங்க இல்லையா, கடல் வரைக்கும் அடித்து துரத்திட்டு போனாங்க இல்லையா, அந்த மாதிரி அப்புறம் ரோடு ரோடாக துரத்துனாங்க அந்த மாதிரி. அதனால் இந்திய ஜனநாயகத்தில் வந்துட்டு அண்ணா திமுகவோ திமுகவோ யாராக இருந்தாலும் இப்படி தான் பண்ணுவாங்க. இதில் வேறுபட்ட கருத்து இல்லை. நான் என்ன கேட்குறேன்னா, தனியார் மயம்னு நீங்கள் ஒன்று சொல்கிறீங்களே, அந்த தனியார் மயத்துக்கான அவசியம் என்ன, என்ன நோக்கம்? இதைத்தான் பிரதானமாக எதிர்த்து அந்த துப்புரவு தொழிலாளர்கள் போராடுறாங்க. இந்த தனியார் மையம், தாராள மையம், உலக மையம் அப்படின்றத தான் வந்துட்டு தொடர்ந்து இந்தியா வந்துட்டு இந்தியாவுடைய அமைப்புகள், அரசியல் கட்சிகள், இடதுசாரிகளை தொடர்ந்து எதிர்த்து வராங்க. இன்னைக்கு உலக மயமாக ஆக்கிட்டு நம்ம அப்படியே முன்னேறிடுவோம் அப்படி தொண்டு தொழில சொல்லும் போது ஆதரிச்ச ஒரு கட்சி தான் திமுக. இன்னைக்கு அதுல ஒரு 9, இதுல ஒரு 25, 35 வருஷம் ஆச்சு, 34 வருஷம் ஆயிப்போச்சு. என்னத்தை முன்னேற்றம் கண்டிருக்கிறோம் நம்ம? எவ்வளவு பேர் வறுமை கோட்டு கீழே இருக்கிறான்? எவ்வளவு பேருக்கு ரேஷன் கார்டில் நீங்க சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கிறீங்க? என்ன முன்னேற்றம் கண்டுச்சு இந்த நாடு? இன்னைக்கு ஒரு அமெரிக்கா வந்துட்டு ஒரு வரி போட்ட உடனே இங்க ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரி அலறுது இல்லை, என்ன விதமான முன்னேற்றம் அது? WTO, world trade organisation எடுத்துட்டு போயிட்டு சேர்த்தாங்களா, என்ன கிடைச்சது? பிரைவேட்டைஸ் பண்ணி ஒரு துறை நல்லா இருக்குது அப்படின்ட்டு ஸ்டாலின் சொல்லட்டும். இந்தியாவில் தனியார் மயமாக்கின ஒரு இண்டஸ்ட்ரி எவ்வளவு நல்லா இருக்குது, அது வரைக்கும் அரசு துறையா இருந்தது, இல்லை மாநகராட்சியின் கீழ் செயல்பட்டு வந்த ஒரு அமைப்பு தனியார்கிட்ட கொடுத்துட்ட உடனே அவ்வளவு எஃபிஷியண்டா இருக்குது அப்படின்னு நீங்க ஒன்று சொல்லுங்க பார்ப்போம். நான் பேசுறதே விட்டுறேன். இந்த தொழிலாளர்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, கடைநிலை தொழிலாளர்கள், துப்புரவு பணி, மெனியல் ஜாப். அது நம்ம நாட்டில் குப்பையாடுறதை விட நரகம் வந்துட்டு உலகத்துல வேற எதுவுமே கிடையாது. குப்பையா போடுறோம் நம்ம போடுறதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னோம்னா மனுஷனா செய்வான் அந்த வேலையை அப்படின்ற மாதிரி இருக்கும். உட்காந்து பால்கடியில் உட்காந்து நல்லா தான் வேடிக்கை பார்க்குறோம் எப்படிலாம் இவங்க பண்றாங்கன்ட்டு. அவ்வளோ பெரிய வெள்ளம் வந்துச்சு இல்லை, அந்த வெள்ளத்துல தேங்கின குப்பையெல்லாம் யார் வந்து அள்ளினது? ரஷ்யால இருந்து அமெரிக்கால இருந்து ஆள் அனுப்பியா வந்தாங்க, இல்லை டெல்லியில இருந்து வந்தாங்களா? உடனே அங்கே இருக்கிற கோயம்புத்தூர்ல இருக்க, ஈரோட்டில் இருக்க, திருப்பூர்ல இருக்க அந்த தொழிலாளர்களை கொண்டாந்து இங்கே வந்துட்டு எல்லாத்தையும் அள்ள வச்சு, ஏன்னா இங்கே இருக்கிற தொழிலாளர்களுடைய வீடுகளெல்லாம் போயிடுச்சு புடிங்கிட்டு வெள்ளத்துல. அது நீங்க வந்துட்டு இந்த மழைநீர் வடிகால் பண்ண யோக்கியதை. அதுக்கப்புறம் இந்த கொரோனா அப்போ துணிஞ்சு யாரும் வேலை செஞ்சது?
சொல்லு? மூக்கில் ஒரு உரையை போட்டுக்கிட்டு அவ்வளோ தூரம் வேலை செஞ்சதெல்லாம் யார்? துப்புரவு பணியாளர்கள். எதுக்கு நீ அவனை பிரைவேடைஸ் பண்ணணும்? பிரைவேடைஸ் பண்ணா இப்படி ஒரு எஃபிஷியன்சி கிடைக்கும் நீ சொல்லு பார்க்கலாம். ஏற்கனவே இந்த குப்பையை அள்ளி குப்பையை இது பண்றதுல சில இடங்கள் எல்லாம் பிரைவேடைஸ் பண்ணீங்க. அவன் என்ன பண்றான்ற ஊழல் வெளில வந்துச்சு. அவன் நல்லா லாரி நிறைய உள்ள நிறைய பெரிய பெரிய பாறாங்கல் எல்லாம் போட்டு எடுத்து வந்துட்டு எடை போட்டு துட்டு அடிச்சான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களா கேஸ் போட்டீங்களா இல்லையா? பிரைவேட் நீ தான் இன்ஸ்ட்ருமெண்ட்டை கொடுக்க போற, இதே மக்கள் தான் பயன்படுத்த போறாங்க, இதே கருவிகள் தான் வைக்க போறாங்க. என்ன எஃபிஷியன்சி அவன் கொடுத்துருவான் சொல்லு பார்க்கலாம். பிரைவேட்டுடைய நோக்கம் லாபம் சம்பாதிக்கிறதா இல்ல தூய்மைப்படுத்துறதா சொல்லு பார்க்கலாம். எதுக்கு செய்யறீங்க அதெல்லாம்? அந்த தொழிலாளர்களோட உட்காந்து பேச்சுவார்த்தை நடத்துறீங்களா? அப்ப கேட்கலாம் நீங்க, நான் பிரைவேடைஸ் பண்ணதுனால உங்களுக்கு பிரைவேடைஸ் பண்ண இந்த பெனிஃபிட் கிடைக்குமா, உங்களுக்கு நாட்டுக்கு இவ்வளவு நல்லது கிடைக்கும் அப்படின்னு
இல்ல அதே பெனிஃபிட் அவங்களுக்கு அங்கேயும் கிடைக்கும், நீங்க அவங்க மூலியமா வாங்கிக்கலான்றாங்க.
எப்படி அவன் கொடுப்பான்? பிரைவேடைஸ் பண்ணிட்ட உடனே நீங்க எதுவும் பேசக்கூடாது, அது முதல்ல தெரிஞ்சுக்கங்க. இந்த வீடியோ மூலமா நான் சொல்றேன், MGR TV மூலமா சொல்றேன், பிரைவேடைஸ் பண்ணிட்ட உடனே அரசு எதுவும் மூச்சு விடக்கூடாது. கான்ட்ராக்ட் போட்டல, தனியார் மயம் ஆக்கிட்டல்ல, பொத்திக்கிட்டு போ, நாங்க பாத்துக்குவோம் அப்படின்னு. இப்போ ஏர்கிராஃப்ட் கம்பெனிங்கெல்லாம் இருக்குது, அதுல இருந்து பிரைவேட் பஸ், ஆம்னி பஸ் வரைக்கும் இருக்குது, ஏத்துறாங்கல்ல கட்டணத்தை. அரசு சட்டப்படி எதிர்த்த முடியுமா? அதை சொல்லுங்களேன் பார்ப்போம். ஏங்க ஓடாதப்ப நட்டத்தில் போகும்போது நான் தானே பார்த்துக்கிறேன், அப்போ லாபம் வரப்போது நான் நடிச்சுக்குவேன், நீ வேலையை பார்த்துட்டு போட்டு சொன்னானா இல்லையா? இந்த தனியார் விமான நிலையம் முதலாளிகள்லாம் சொன்னாங்களா இல்லையா? இதெல்லாம் நாங்கள் பார்த்து பார்த்து சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஜேர்னலிஸ்ட் நாங்கள்லாம். தனியார் மயமாக்கிட்டோன்னா நீங்கள் என்ன சொல்றது? நீ கொடுக்குற பெனிஃபிட்ல அவன் கொடுப்பானா? அவன் ஒரு ஜாப் அஷூரன்ஸ் இருக்குமாங்க, கேரண்டி இருக்குமாங்க? நான் அதெல்லாம் அப்புறம் வரேன். நீ அப்படியே வருஷம் ஆச்சுன்னா அந்த பே கமிஷன் சொல்லிச்சு, இந்த பே கமிஷன் சொல்லிச்சுன்னு தூக்கி தூக்கி கொடுக்குறீங்கல்ல இந்த அரசு ஊழியர்களுக்கு மட்டும், ஒன்றிய அரசு நீங்களும். இவங்களெல்லாம் ஏன் மட்டும் கண்டுக்க மாட்டேங்கிறீங்க? இவங்க இந்த பஸ்ஸு போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு ஏன் இவங்களெல்லாம் கண்டுக்க மாட்டேங்கிறீங்க? ஏன் இவங்க பண்றதெல்லாம் சேவையா உங்களுக்கு தெரியலையா? கேட்குறேன். நான் கேட்கறதுல ஏதாவது தப்பு இருந்ததுன்னா சொல்லுங்க. என்ன எஃபிஷியன்சியை கூட்ட போறீங்க ப்ரைவேடைஸ் பண்ணி சொல்லுங்க பார்ப்போம். ப்ரைவேடைஸ் பண்ண உடனே அவங்க ஒரு நாளைக்கு 6 முறை குப்பை ஆறுவாங்க, ஏதாவது இருக்கான்னு? எதுவும் கிடையாது. அவனை பொறுத்த வரைக்கும் ஒரு கான்ட்ராக்ட், கார்பரேஷனுக்கு வருவாய், அதோட கார்பரேஷன் அது பாட்டு அது வேலை பார்த்துட்டு போவோம். எல்லாம் நிர்மலா சீதாராமன் என்ன சொல்றாங்களோ அதே தான் எங்க ஸ்டாலின் செய்கிறாரு. இதில் ஒன்றும் வேறுபாடு வித்தியாசம்லாம் ஒன்றும் கிடையாது. நான் சொல்லுவேன், நான் கடை தான் வேற, கல்லாலாம் ஒன்றுன்னு, அந்த மாதிரி தான் இதுவும். கட்சி தான் வேற, எல்லா கல்லாப்பெட்டியும் ஒரு கல்லாப்பெட்டி தான், நோக்கம் ஒன்று தான்.
என்ன எஃபிஷியன்சியை நீங்க கொடுப்பீங்க அது சொல்லுங்க. ஸ்டாலின் சொல்லட்டும், முதல்வர் நீங்க சொல்லுங்க, என்ன எஃபிஷியன்சி காட்டுவாங்க, என்ன அஷூரன்ஸ் நீங்க வாங்கியிருக்கீங்க? இந்த மாதிரி பிரைவேடைஸ் பண்ணி என்ன சாதிச்சிருக்கிறாங்க? நான் இல்லைன்னு ஒரு கம்பெனிக்கு தூக்கி தண்ணி சப்ளை கொடுத்தீங்க கோயம்புத்தூர்ல, என்ன பண்ணிவிட்டாங்க அவங்க? புதுசாக யாராவது வாட்டர் சோர்ஸ் உருவாக்கிட்டாங்க அவங்க? எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் இங்கே போட்டது தான், டாட் போர்டு உருவாக்கினது தான். அதை அவன் பயன்படுத்திக்கிட்டு அவன் துட்டு சம்பாதிக்கிறதுக்கு நீங்கள் சைடில் போந்து கொஞ்சம் வாங்கிக்குவீங்க, அவ்வளோதான். நீயே ஒப்புதல் கொடுத்து நீயே அவனுக்கு பணம் கொடுத்து அந்த பணத்தில் ஒரு பாதியை நீ வாங்கிக்கிறது, கொடுக்கறது அரசு வேலை, எடுக்கிறது அவங்க கிட்ட இருந்து வாங்கி அரசை பழி வாங்குறது, மக்களை பழி வாங்குறது, இவ்வளோதானே இது. அவனுக்கு கேரண்டி வேணும், எங்களுக்கு தூய்மை வேணும்.
ம்.
இது ரெண்டு இப்போ நடக்குதா இல்லையா? ஏதாவது குறை கண்டீங்களா நீங்க? அப்படி ஏதாவது மாஸ்டர் ஏதாவது அடிச்சாங்களா அவங்க? எதுக்கு அவங்கள வஞ்சிக்கிறீங்கன்னு கேட்குறேன் நான்.
ம்.
அதில் பெரும்பாலும் இந்த பெண்களில் பலதுங்களும் விதையவங்க. நீங்க ஊத்துற, நீங்க விற்கிறீங்களே அந்த டாஸ்மாக் வழியா, அதை குடிச்சிட்டு செத்து போனவனுடைய பொண்டாட்டிங்க. இப்படிதான் பச்சையா பேசணும். இதுக்கு மேல உங்களால் விதவையாக்கப்பட்டவர்கள் அப்படிதான் சொல்லணும். என்ன அதெல்லாம் நீங்க சொல்லுங்க. இந்த இந்திய ஒன்றிய அரசு எல்லாம் நான் கேட்கிற கேள்விதான். பிரைவேடைஸ் பண்ணி இதோ சக்சஸ்ஃபுல்லா இருக்குது அப்படி சொல்லுங்க பார்ப்போம். தூக்கி கொடுத்தீங்க டாட்டால, போயிட்டு அப்படியே விழுந்துருச்சு விமானம். பிரைவேட்டு தானே, பெரிய கம்பெனி தானே, ஏன் அதாச்சு? பிரைவேட்டு தானே அனில் அம்பானி, ஏன் ஒன்றும் இல்லாத போனாரு? ஏன் 18,000 கூட அவர் ஏமாத்துறாரு? சொல்லுங்க. எல்லாம் ஃபோர்ஜரி மார்ஷல், இதெல்லாம் ஏமாத்து வேலை. இவங்களுக்கு என்ன பிரைவேடைஸ் பண்ணணுன்றது வந்துட்டு ஆல் இண்டியா ஏஜெண்டா. எல்லாத்தையும் தூக்கி பிரைவேட் கூட கொடு, எல்லாத்தையும் தூக்கி பிரைவேட் கொடு, அப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவான்னு கெஞ்சுவாங்க. அப்புறம் இதுல மோடி அரசு வேற, ஸ்டாலின் அரசு வேற, சொல்லுங்க. அப்புறம் எடப்பாடி அரசு வேற, எல்லாம் ஒண்ணுதான். கரைவேட்டி சின்னம் கொடி இதெல்லாம் தான் வேற, மற்றதெல்லாம் ஒண்ணுதான். அப்போ இந்த மக்கள் நாம தான் நிக்கணும் அந்த மக்களுக்காக. நம்ம முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அந்த துப்புரவு தொழில் நீங்க வீட்டுக்கு வெளியில நீங்க பாக்குறீங்க எப்படி வேலை செஞ்சிருக்காங்க, என்ன குறை கண்டுபிடிச்சு. சாம்சன் போராட்டம் நடத்துச்சுன்னா கார்பரேட்டோட நிக்கிறீங்க. ஆனா இங்க தொழிலாளர் தினம் மே 1 அதையும் கொண்டாடுறீங்க. புரியல. திராவிட மாடல்ன்றது கார்பரேட் மாடலா? நானும் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறேன். இப்போ கூட முதல்வர் போறாரு, இன்வெஸ்ட்மெண்ட் கேட்கத்தான் போறாரு. அப்ப நம்மளுடைய தொழில் திறன், அறிவுத்திறன், அறிவியல் திறன் எங்க போச்சு சொல்லுங்க. அப்புறம் இந்த டிக்குன்னு ஒண்ணு இருக்குது, எதுக்கு? தமிழ்நாடு இண்டஸ்ட்ரியல் இன்வெஸ்ட்மெண்ட் கார்பரேஷன் எதுக்கு? எல்லாம் பிரைவேட்டே வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணட்டும், எல்லாத்தையும் தூக்கி பிரைவேட் கிட்ட கொடுக்குறீங்க அப்படின்ட்டு. லஞ்சமும் ஊழலும் கொள்ளையும் பெருக்கெடுத்தது தான் ஹால்மார்க் ஆஃப் பிரைவேடைசேஷன்.
ஓகே, லிபரலைசேஷன், குளோபலைசேஷன், தனியார் மயமாக்கல், தாராளமயமாக்கல், உலகமயமாக்கல் என்பதற்கான சான்றுதான் பகல் கொள்ளையே. ஆமா, இப்ப திடீர்னு ரிலையன்ஸ் மாத்தணும், ஏத்தனா தெரியுங்களா? டேரிஃப் ஏத்தனா தெரியுங்களா? ஏத்தன உடனே என்னாச்சு? பல கோடி பேர் அப்படியே ஜம்ப் ஆனா பிஎஸ்என்எல்லுக்கு. உடனே அவன் குறைச்சிட்டான். இன்னைக்கு நம்ம இந்த இதெல்லாம் இவ்வளவு கம்மியான விலைக்கு நம்ம பண்றோம் அப்படின்னா இது காரணம் பிஎஸ்என்எல். மகாநகர் டெலிகாம் நிகாம் லிமிடெட் இன்னொரு நிறுவனம், அதை க்ளோஸ் பண்ணியாச்சு. இதை க்ளோஸ் பண்றதுக்கான முயற்சி நாடு முழுவதும் குரல் கொடுத்ததுனால இப்ப அது ஓடிட்டு இருக்குது. இப்படிதான் இந்த நாடு பப்ளிக் என்டர்பிரைசஸ் மூலம், பொதுத்துறை நிறுவனங்கள் மூலம் எவ்வளவு பெரிய சாதனையெல்லாம் நிகழ்த்தி இருக்குது தெரியுமா உங்களுக்கு? எவ்வளவு பேருக்கு வேலை கொடுத்துருக்குது, எவ்வளவு இண்டஸ்ட்ரி. இப்போ பாகிஸ்தானுக்கு எதிராக இந்த ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில பயன்படுத்தப்பட்ட பல ட்ரோன்ஸ் நம்மளுடைய ட்ரோன்ஸ், பல ட்ரோன்ஸை விட்டு வீழ்த்தி ஆகாஷ் நம்மளோட மிசைல், ரஷ்யாவோட நம்ம சேர்ந்து டெவலப் பண்ணது பிரம்மோஸ். இப்படிதான் ஒன்றும் இதெல்லாம் அப்படியே ரஃபால் விமானம் போட்டு அப்படியே கிழிச்சிட்டு அப்படியே திரும்பிடல. இது மிசைல் காலம். ஆனா அங்க எடுத்து போய் கொட்டுறீங்க. பிரான்ஸ்ல இருக்கக்கூடிய டசால்ட் அவங்ககிட்ட போயிட்டு துட்டை கொட்டுறீங்க. எதுக்கு? பிரைவேட் கொள்ளையடிக்கதான், கொள்ளையடி, கார்பரேட் கொள்ளை, அவ்வளவுதான். இந்த நாடே இப்படிதான் ஆளப்படுது. சமூக முதலாளி, கார்பரேட் முதலாளி, சர்வதேச முதலாளி, இவனுடைய கவர்மெண்ட் தான் அது. அதுல இது ஒன்றும் எக்ஸப்ஷன் கிடையாது. ஓட்டு போடுறோம், அதெல்லாம் வேற கதை, அப்புறம் வரலாம். இந்த இதுக்கு எனக்கு பதில் சொல்லு, என்ன பிரைவேடைசேஷன்ல சாதிச்சிருக்கிறீங்க சொல்லுங்க பார்ப்போம். எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த கொஷன் is efficiency. இந்த விமான சேவை ஏதாவது எஃபிஷியண்டா பண்ணிட்டாங்களா? இந்த தனியார் விமானங்கள் எதுவும் பிரச்சனைக்கு ஆளாகலையா? பான் அமெரிக்கன் அப்படின்னு சொல்லிட்டு பான் அப்படின்னு ஒரு ஏர்கிராஃப்ட் கம்பெனி இருந்தது, அது இருக்கு அமெரிக்காவில் அன்னைக்கு நல்லா ஊற்றி மூட்டி போயிட்டான். ஏன் எஃபிஷியன்சி என்னாச்சு சொல்லுங்க? எங்க ஆகல? பொதுத்துறை நிறுவனம் அப்படின்றது வந்துட்டு நம்ம ஒன்றும் தனியார் மயமாக்கலுக்கு எதிரான ஒரு நாடு ஒன்றும் கிடையாது. மிக்சட் எக்கானமி தான் அதுக்கு பேரு. இப்போ கார்பரேட் எக்கானமி ஆகி போச்சு. நம்ம ரெண்டுமே என்கரேஜ் பண்ணோம், மூணு என்கரேஜ் பண்ணோம். ஒன்று அரசு நிறுவனங்கள், இன்னொன்று தனியார் நிறுவனங்கள், இன்னொன்று கூட்டு நிறுவனங்கள் அப்படின்னா இருக்கு. ரைட்டுங்களா? எல்லாத்துலேயும் கவர்மெண்டோட ஷேர் இருக்கும். இருந்து அதை எஃபிஷியண்ட்டாக பார்த்துக்குவாங்க, ப்ரைஸை கண்ட்ரோல் பண்ணுவாங்க, போர்டில் இவங்க இருப்பாங்க.
மிக்சட் எக்கானமின்னா சாதாரணம்னு நினைக்காதீங்க. பப்ளிக் பிரைவேட் பார்ட்னர்ஷிப் அப்படின்றதெல்லாம் சாதாரணமாக நினைக்காதீங்க. எல்லாம் தூக்கி குப்பையில போட்டானுங்க ஐயா. அதான் அந்த வைத்தறிச்சல் தான் நான் பேசுறேன். மற்றபடி ஸ்டாலின் தான் எல்லாத்தையும் செஞ்சார் அதெல்லாம் கிடையாது. ஏன் அந்த வழியை கடைபிடிக்கிறீங்கன்னு நான் கேட்கறேன். செல்வி ஜெயலலிதா அதே மாதிரி ரூட்டு பிரைவேடைசேஷன் பண்ணாங்க. பஸ் ரூட்டு பிரைவேடைசேஷன் பண்றதுக்கு முயற்சி பண்ணாங்க. 2001 ஆட்சிக்கு வந்தாங்கல்ல, அப்போ நானும் சவுந்தரராஜன் இருக்கிறார்ல, ஐயா சவுந்தரராஜன் ட்ரேட் யூனியன் CITU, அவரும் நானும் சேர்ந்து 2 6 மாசத்தினுடைய அந்த ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட் எடுத்து அனலைஸ் பண்ணோம். பார்த்தா operation wise profit, accounting wise loss. ஏன்னா அந்த கவர்மெண்ட் ஃப்ரீயா பாஸ் எல்லாம் கொடுக்குது இல்ல, அந்த இதெல்லாம் தூக்கி கார்பரேஷன் மேல போடுறாங்க. இதை ரெண்டுத்தையும் ஸ்பிளிட் பண்ணி ஒரு பெரிய கட்டுரை எழுதணும். அப்பெல்லாம் ஒரு ஊடகம் ஏதாவது ஒன்று செஞ்சிச்சு அப்படின்னா அது முதலமைச்சருடைய பார்வை கொண்டு போவாங்க. கொண்டு போனாங்க ஜெயலலிதாவுடைய பார்வை, அவங்க அதை அப்படியே கடவுளை போட்டாங்க. அதுக்கப்புறம் கலைஞர் 2006 வரும்போது அவரும் ட்ரை பண்ணாரு. அப்பவும் இதே எச்சரிக்கை கொடுத்தோம், இதெல்லாம் சும்மா சொல்லாதீங்க, எஃபிஷியன்சிலாம் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்லாம். அவன் 6 பஸ்ஸு போயிட்டு இருக்கிற இடத்துல 4 பஸ்ஸு விடுவான். ஃபுல்லா அடி, ஏத்து ஏத்துன்னு ஏத்து, டைமிங்லாம் ஒன்றும் இருக்காது. எல்லாம் பழைய டிவிஎஸ் கம்பெனி மாதிரிலாம் இருக்காது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவான், மற்ற நேரங்கள்ல லீன் பீரியட்லாம் பஸ்ஸே வராது. நீங்கள் உட்காந்து நானும் பார்த்துட்டு இருக்க வேண்டியதுதான். இன்னைக்கு பேருந்து நெட்வொர்க் அப்படின்றது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த தமிழ்நாடு பிரமாதமாக இருக்குது. நம்ம எல்லாத்தையும் ஏற்படுத்தி கொடுத்துட்டோம்னா பிரைவேட் கிட்ட தூக்கி அவங்க கொடுப்பாங்களா? இதான் மோடியும் செய்கிறாரு. ட்ரெயின், ரயில்வே ஸ்டேஷனு எல்லாத்தையும் ரூட்டு ப்ரைவேடைஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த வந்தே பாரத் தூக்கி கொடுத்துருவாங்க ப்ரைவேட்டுக்கு. நல்லா ஓட்டோம்னா அது தூக்கி ப்ரைவேட் விட்டு கொடுத்துருவாங்க. அவங்க என்ன வேலை வேணும்னு வச்சுக்கலாம், அவ்வளோதான். So there is no standard like. நான் அதான் சொல்ல வரேன், எதுக்கு இவங்களை எல்லாம் பாதிக்கணும்? இந்த அரசாங்கம் அப்படின்றது நாங்களாம் படிக்கும்போது இந்த நாட்டில் வந்துட்டு கவர்மெண்ட் ஒரு எம்ப்ளாயர், அரசாங்கமே இங்கே வேலை கொடுக்குறாங்க. அவ்வளோ பேர் இருப்பாங்க ஊழியர்கள்லாம். அரசு ஊழியராக இருப்பாங்க, பொதுத்துறை ஊழியராக இருப்பாங்க, மாநகராட்சி ஊழியராக இருப்பாங்க, நகராட்சி ஊழியராக இருப்பாங்க, பஞ்சாயத்து ஊழியர்களாக இருப்பாங்க. எல்லாத்தையும் ப்ரைவேட்டாக கொடுத்துட்ட உடனே கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துட வேண்டியதானே ப்ரைவேட்டுக்கு, அவங்க எஃபிஷியண்டாக பார்த்துக்குவாங்கல்ல. நான் சொல்கிறது சரியா தப்பா? இப்போ நம்மளாம் ப்ரைவேட்டு தானே, நம்மளாம் நல்லா தானே பண்ணுறோம். நம்மகிட்ட கவர்மெண்ட் கொடுத்தா நல்லா பண்ண மாட்டாங்க? நான் ஒரு சீஃப் மினிஸ்டரு, மார்ஷல் வந்துட்டு ஃபினான்ஸ் மினிஸ்டர், நம்ம நல்லா பண்ண மாட்டோமா? நம்மளாம் சாதாரணமாக வாழறவங்க ஐயா. நம்மளுக்கெல்லாம் வந்துட்டு பெரிய பெரிய கார்லாம் தேவையில்லை, நல்லா தான் பண்ணுவோம், அறிவு இருக்குது. எதுக்கு வாக்களிச்சு மக்கள்கிட்ட வாக்குரிமையை மக்கள்கிட்ட கொடுப்பீங்க, நிர்வாகத்தை தனியார்கிட்ட கொடுப்பீங்களா? என்ன அது வேடிக்கையா இருக்குது.
அப்போ உங்ககிட்ட கெப்பாசிட்டி இல்லைன்னு அர்த்தம். அதானே அர்த்தம். உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வேலையை நீங்க வேற ஒருத்தருக்கு சப்கான்ட்ராக்ட் விட்றீங்கன்னா உங்களுக்கு எஃபிஷியன்சி இல்லைன்னு தானே அர்த்தம். அவுட் சோர்சிங்கா என்ன புடலங்க அவுட் சோர்சிங்? அவுட் சோர்சிங்கிறது என்னது? எந்த விதமான பெனிஃபிட் என்ன கொடுக்காத எக்ஸ்ப்ளாய்ட் பண்றது, கூலியை மட்டுமே கொடுத்து எல்லாத்தையும் எக்ஸ்ப்ளாய்ட் பண்றது அவுட் சோர்சிங். வேற என்னது அது? ஐயா அதெல்லாம் கார்பரேட் கம்பெனியில் ஐடில இருந்து பார்த்துட்டு வந்தவன் தான் Ayyanathan. புரியுதுங்களா? ஒன்றும் இருக்காதங்க. எஃபிஷியன்சி, சின்சியரிட்டி, குவாலிட்டி அப்படின்றதுலாம் இடமே கிடையாது பிரைவேட்ல. சும்மா சில நிறுவனங்கள் இருக்கலாம், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. Motive is profit and exploitation, அவ்வளோதான்.
இல்ல, அவங்க இன்னொரு வார்த்தையும் சொல்றாங்க, சிஎம் சொன்னதை தானே நாங்க கேட்கிறோம் அப்படின்றாங்க அந்த துப்புரவு பணியாளர்கள்.
யாரு அவங்க? அவர் கொண்டது அங்க அங்க தான் அவர் சொன்னார், எல்லாத்தையுமே அவர் சொல்லியிருக்கிறாரு. வாக்குறுதியை கொடுக்குறாரு. வாக்குறுதியை மீறுறது தான் வாக்குறுதி போல. 502 வாக்குறுதி இதெல்லாம் நான் மீறுவேன் அப்படின்றது அர்த்தம் வச்சா எனக்கு தெரியல. சிலதை மட்டும் பண்ணிடுறீங்க, மற்றபடி எல்லா இடத்துலையும் நான் என்ன சொல்றேன், ஒரு வாக்குறுதியை நிறைவேற்ற முடியல ஏன்ற விளக்கத்தை வந்து மக்களுக்கு கொடுங்க. மின் கட்டணத்தில் உயர்த்துறீங்க, ஏன்ற விளக்கத்தை மக்கள்கிட்ட கொடுங்க. எதனால? பத்திரப்பதிவு கட்டணத்தை உயர்த்துறீங்க, ஏன்ற விளக்கத்தை மக்கள்கிட்ட கொடுங்க. அதான மக்கள் ஆட்சி, அதை மக்களை மதிக்கிறது. அதெல்லாம் ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? ஒரு மந்திரியை நீக்கிறீங்க, கேட்டால் அது சீஃப் மினிஸ்டருடைய ப்ரிராகட்டிவ், தனித்த உரிமை. ஒரு மினிஸ்டர் நீக்கிறீங்க, ஏன்னு கேட்டால் தனித்த உரிமை சீஃப் மினிஸ்டர், ஏற்றுக்கிறோம். இது ஒரு கார்பரேஷனோட இயக்கம், ஒரு டாஸ்மாகனுடைய இயக்கம், ஒரு மின்சார துறையினுடைய இயக்கம், இதெல்லாம் பொதுத்துறை தானே. இப்போ இதெல்லாம் வந்துட்டு எப்படி நீங்க வந்துட்டு இதுக்கெல்லாம் பதில் சொல்லாதே நீங்க கட்டணத்தை மட்டும் உயர்த்துவீங்க? அது ஒரு முதலாளித்துவம் இல்லை, நான் பாட்டுக்கு ஏற்றுவேன் நீ கட்டு அப்படின்றது. இதுக்கெல்லாம் முதல்வர் பதில் சொல்லணும். சாதாரண மக்களுக்கு வந்துட்டு நீங்க காசை கொடுத்துட்டு அங்கே ஓட்டு வாங்கிட்டு மறுபடியும் ஆட்சி வரதெல்லாம் ஈஸி. ஆனா இதே நிலையில நீங்க தொடர்ந்தீங்க அப்படின்னோம்னா அடுத்து ஒருவேளை நீங்களே ஆட்சிக்கு வந்தீங்கன்னா கூட அது ஆபத்தான ஆட்சியாக தான் இருக்கும். யார் வந்தாலும் அப்படிதான் இருக்கும், அது வேற. நீங்க வரக்கூடிய ஆட்சி இன்னும் ஆபத்தா இருக்கும். ஏன்னா நீங்க ஒரு அத்தாரிட்டியோட அது பண்ணுவீங்க, ரைட்டா? எல்லாத்தையும் ப்ரைவேட்டைஸ் பண்ணுவீங்க. ஒரு பக்கம் ஆட்டோ ரிக்ஷா வாங்குறதுக்கு ஒரு 50,000 20,000 நீங்க வந்துட்டு கொடுக்குறீங்க, வாழ்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த கேபில் வந்துட்டு அவ்வளோ பெரிய எக்ஸ்பிளாய்டேஷன் நடக்குது. இந்த ஓலா இந்த மாதிரி வண்டிங்க இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய எக்ஸ்பிளாய்டேஷன் நடக்குது. 40% நம்ம ஆட்டையை போடுறாங்க, ஆனால் கண்டுக்காதே இருக்கீங்க. இன்னொரு பக்கத்தில் முதல்ல ஆட்டோக்காரங்களுக்கு சப்சிடி கொடுக்குறீங்க, இன்னொரு பக்கத்தில் தனியார் மையம்னு இவங்களை போயிட்டு பாதிக்கிறீங்க. இவங்களுக்கு ஒரு ப்ரொடெக்டட் எம்ப்ளாயிஸாக இருக்கக்கூடாது அவங்க. அதான் என்னோட கேள்வி.
என்னுடைய கொஸ்டின் ஒன்னே ஒன்று தாங்க, இவங்க திறமையா வேலை செய்யறதில்ல, பிரைவேட் கொடுத்தா நல்லா வேலை செய்வாங்க அப்படின்ட்டு மட்டும் ஸ்டாலின் சொல்லட்டும், நான் வாயை புத்திக்கிறேன். 2 வருஷம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பேசலாம்.
கைது பண்ணதை கூட நீதிமன்றம் தான் அப்புறப்படுத்த சொல்லுது, இவங்களா எதுவும் முயற்சி எடுக்கல அவங்க.
ஏங்க நீதிமன்றம் என்னங்க நீதிமன்றம்? நான் நீதிமன்றத்தை நான் தேர்ந்தெடுத்தேன். இப்ப இரு மார்ஷல், நான் நீதிமன்றத்தையா நான் தேர்ந்தெடுத்தேன்.
இல்ல சார், இவங்க போராட விட்டுட்டு தான் சார் வந்தாங்க.
ஏதோ வழக்கு போறாங்க, வழக்குல அவங்க ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறாங்க, அவ்வளவுதான். எப்படியாப்பட்ட உத்தரவெல்லாம் எப்படிலாம் பிறப்பிப்பாங்க அப்படின்றதான் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். நான் ஒரு மூத்த சிட்டிசன், மூத்த குடிமகன் நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். அயோத்தி வழக்கு தீர்ப்புல இருந்துட்டு இங்க இருக்கக்கூடிய GR Saminathan வரைக்கும் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். ஒன்றும் தெரியாத உட்காந்துட்டு இருக்கிறோம். நானும் கான்ஸ்டிடியூஷன்ல தலைப்பாட்டை வச்சுட்டு தூங்குற ஆள் தான் நானும். ஒன்றும் தெரியாத ஒன்றும் கிடையாது. நீதிமன்றம் நீதிமன்றம் இவ்வளவு நாள் போராடினாங்க, நீங்க ஏன் பேச்சுவார்த்தை, என்ன பேச்சுவார்த்தை நடத்துனீங்க சொல்லுங்க? என்ன அவங்களுடைய கேள்விக்கு நீங்க பதில் சொன்னீங்க? ஒரு அரசு அப்படின்னம்னா ஒரு தாய்மை உணர்வோட இருக்கணுங்கிறேன் நான். பேரண்டல் அப்படிதான் இருக்கணும். நீங்க மருத்துவம் கொடுக்குறீங்கல்ல, ரேஷன் கொடுக்குறீங்கல்ல, கல்வி கொடுக்குறீங்கல்ல, காத்தால சாப்பாடு போடுறீங்கல்ல, இதெல்லாம் என்னது? Parental care. இதே கேரை இவங்களுக்கு கொடு, அவ்வளவுதான் சொல்றேன். உட்காருங்க ஐயா, எதையுமே லாபத்தோடு அரசு நிறுவனங்களை நடத்த முடியும், எஃபிஷியண்டா நடத்த முடியும். நடத்த முடியலன்னா உங்க அமைச்சர் தப்பு, உங்க மேயர் தப்பு, உங்க கார்பரேஷன் தப்புன்னு அர்த்தம். அவங்களை குறை சொல்லாதீங்க, அவ்வளவுதான். 10 நாள் நான் போராட்டம் நடக்குது. நேற்று நைட்டு தானே அவளை தூக்குனாங்க கோர்ட்டு சொல்லி. அதுக்கு முன்னாடி என்னாச்சு? கோர்ட் எல்லாத்துக்கும் ஒத்துக்கும். மீனவர்களுடைய இடத்துல வந்துட்டு வண்டிட்டு போய் வருது அப்படின்னா மீனவர்களே அங்க இருக்கக்கூடாது. முதல்ல மீனவனுடைய இடத்துல போயிட்டு போக்குவரத்துக்கு கேட்க வேண்டியது. மீனவன் கொடுத்துட்டோம்னா அங்க மீனவனே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கோர்ட்ல கேஸ் போட்டோம்னா ஆமான்னு வேண்டியது. இந்த பக்கம் நீதிபதிகள் வரக்கூடாதுன்னு அவன் திருப்பி போராட்டம் நடத்துறான். நடந்துச்சா இல்லையா? பட்டினம் பக்கத்துல ஷார்ட் சைட்டட்னஸ். இதுவும் ஒரு அதிகாரிகள் தான். ஐயா தந்தை பெரியார் சொன்ன மாதிரி நீதிபதி ராதா சொன்னதான் ரைட்டு. வாழ்க்கையெல்லாம் புலி விட்டு கடைசியில் நீதிபதி உண்மையை காப்பாற்றுவான், நீதி பரிபாலனை செய்யறான்னு நம்புறீங்கல்ல அப்படின்னாருல ராதா. அதான். அதனால நம்மளுக்கு ஒன்றும் எதிரியும் ஒரு மயக்கம் கேட்கலாம் கிடையாது. அதெல்லாம் தெளிவாக தான் இருக்கிறோம். இது நீதிமன்ற விவகாரம் இல்லை, இது அரசனுடையது, அரசு ஊழியர்கள். அவ்வளவுதான். இந்த விடயத்தை நீங்கள் கையாண்டது தவறு, தவறு, தவறு.
நிறைய விஷயங்களை பயன்படுத்தி நன்றி சார்.